வாங்க, நம்ம வந்து வெந்தயம் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோம். நூறு கிராம் எடுத்து வறுத்துட்ருக்கேன். இந்த பொடி வந்து வெந்தயம் வெந்தயம் நூறு கிராம், கருஞ்சீரகம் ஐம்பது கிராம், ஓமம் வந்து முப்பது கிராம் போடணுங்க. இந்த அளவு போட்டிங்கன்னா தான் நமக்கு வந்து நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். சம அளவுலாம் போடக்கூடாதுங்க. கரெக்டாக வெந்தயம் வந்து நூறு கிராம் போடணும். கருஞ்சீரகம் வந்து ஐம்பது கிராம் போதும். அதேமாரி ஓமம் வந்து முப்பது கிராம் போதுங்க. இது மூணையுமே தனித்தனியாக நம்ம வறுத்துடணும். வறுத்து ஆற வச்சு பொ பொடி பண்ணி நம்ம ஒரு இதில் வச்சுக்கணும்னா ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் தாங்க எடுக்கணும். அரை ஸ்பூன் எடுத்து வெது வெதுப்பான தண்ணி, சுடு தண்ணி, வெது வெதுப்பான தண்ணியில் கலந்து நம்ம வெறும் வயிற்றுல காலையிலையும் குடிச்சிடணும். வெறும் வயிற்றுல குடிச்சிடணும். நைட்டு வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு எட்டு மணிக்கு நம்ம சாப்பிட்டோம்னா ஒரு எட்டரை மணிக்கு வந்து இதை வந்து நம்ம இந்த பொடி வந்து உடம்பு வந்து வெயிட், அதாவது தேவையில்லாத கெட்ட கொழுப்புலாம் இருக்குது அது வந்து கண்டிப்பாக குறையும். ப்ளஸ் வந்து எலும்புகளுக்கு இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இது எல்லாமே ரொம்ப நல்லது தான். டயட்டிஸும் வரும் உங்களுக்கு. இது வெந்தயம் வந்து வறுத்தாச்சுங்க. அடுத்தது நம்ம வந்து ஓமம் ஒரு முப்பது கிராம், நான் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிட்டு வந்தேங்க கடையிலேருந்து. அதை வந்து நான் ஒரு முப்பது கிராம் போட போகிறேன். மீதி இருபது கிராம் அளவுக்கு நான் நிறுத்திட்டேங்க, எடுத்து வச்சுருக்கேன் போடல திரும்பவும். இது வந்து சும்மா ஓமம் வந்து டக்குன்னு நமக்கு ஹீட் ஆகிடும். இது பொருள் வந்து சின்ன பொருள் இல்லைங்களா, அதனால் டக்குன்னு சூடாகிடும். அவ்வளோதாங்க. சும்மா இது வந்து ஒரு திருப்பி திருப்பி விட்டாவே நமக்கு ரொம்ப ஹீட் ஆகிடும். ரொம்ப போட்டிங்கன்னா தீஞ்சிடும். அதனால் இந்த பாருங்கள், வெந்தயம் ஆல்ரெடி போட்டிருக்கேன். இதாக கூடவே நம்ம வந்து போட்டுடலாங்க. ஓமம் வந்து வறுத்தோடனே நல்லா வாசங்க. இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலான்றாங்க. ஆனால் இப்போ வந்து நான் சின்னவங்களுக்கு கொடுக்கலைங்க, நாங்கள் நான் மட்டும் தாங்க எடுத்துக்க போகிறேன் தினமும் காலையிலன்னு.
எனக்கு இந்த ரெமெடி வந்து டாக்டரே சொன்னதுங்க. நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுறவர் அவங்க கொடுத்ததுனால நான் வீட்டில் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க சொன்ன அளவு தாங்க இது எல்லாமே. கருஞ்சீரகம் நல்லா வாசமாகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். தீஞ்சிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்காதுங்க. அவ்வளோதாங்க. இது மூணும் நல்லா ஆறட்டங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு நல்லா பொடி பண்ணி நான் குடிக்கிறேங்க. குடிச்சிட்டு சொல்கிறேங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆறட்டங்க.